மேச ராசிக்கு அறுபத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை சோமவாரத்துல வருது. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முத்தான யோகங்களை கடவுள் ஒரே நாள்ல தரார். இந்த யோகங்கள் உங்களுக்கு கடனையும் பண சிக்கலையும் பத்திரத்தை நகையை நான் வந்து யாருக்கோ கொடுத்து ஏமாந்துட்டேன், ஜாமீன் கேரண்டி போட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னா அந்த சிக்கல்ல இருந்து நீங்க வெளியில் வரத்துக்கும் உங்களோட கடனை முழுசும் தீர்த்துக்கிறதுக்கும் தொழில் வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியும் நல்ல பண வரவையும் அதுல இருந்த பண வரவில் இருந்த சிக்கலையும் மந்த நிலைமையும் நீக்கிக் கொள்வதற்கு மகாலட்சுமியின் ஆலயத்துல இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் முழுமையான பலனை தரும். கடவுள் உங்களோட கஷ்டத்தையும் வேதனையும் தீர்ப்பதற்கு தான் இந்த அற்புதமான மூன்று யோகங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல முத்தான மூன்று யோகங்கள் ஒரே நாள்ல வருது அறுபத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு. இந்த யோகங்கள்ல குருவும் சந்திரனும் இணைவதால் குருச்சந்திர யோகம் நிகழ்கிறது. குருவும் சந்திரனும் குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் மேச ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இணையும் பொழுது கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. இந்த கஜகேசரி யோகம் என்பது பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, சொத்து வழக்குகள் சம்பந்தமா, சொத்து பிரச்சனை சம்பந்தமா, எம்எல்எம், பிரைவேட் பினான்ஸ் சீட்டு போட்டது அல்லது யாரையாவது நம்பி நண்பர்கள் உறவுக்கு பணம் கொடுத்தது, சொத்து கொடுத்தது, ஜாமீன் கேரண்டி போட்டது, இது போன்ற சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த கிரக அமைப்பு சூப்பரா உங்களுக்கு வேலை செய்யும். இந்த நாள்ல என்ன செய்யணும்? உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள, அதாவது அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி மகாலட்சுமி ஆலயம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஆறு தேங்காய்ங்கிறது கடன் தீர்ப்பதற்கும், உங்களுக்கு பண வரவு வரணும், தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி அடையணும், பண வரவுல இருந்த சிக்கல், சொத்து சிக்கல், வரா கடனை வசூல் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் எட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த யோகத்துல மூன்றாவது யோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த யோகத்திற்கு பெயர் குருமங்கள யோகம். அதுவும் இந்த முறை ஏற்படுவது மகா குருமங்கள யோகம். செவ்வாய் துலாம் ராசியில விசாக நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறார். குரு தன் நட்சத்திரமான புனர்பூசத்துல அமர்ந்து இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கும் செவ்வாயை பார்வை செய்கிறார். அப்ப இந்த யோகத்திற்கு பெயர் மகா குருமங்கள யோகம். அப்ப குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், இந்த மூணுமே பணவரவில் இருந்த சிக்கலை சரி செய்யும். எதனால அப்படின்னா குரு என்பவர் பணத்தை குறிக்கக்கூடியவர், மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் பதினாறு செல்வத்துக்கும் அதிபதி. இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் இருக்காங்க. இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம்.